மனித உரிமை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளை தேடி மூவாயிரத்தி இரண்டு நாட்களாக அவர்களின் உறவுகளை தேடி அவர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்றும் கூட தங்களது உறவுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை வரலாற்றிலே மூவாயிரம் நாட்களுக்கு மேல் தங்களது உறவுகளை தேடி நடைபெறுகின்ற ஒரு போராட்டம் இது. இந்த போராட்டத்தை நாங்கள் மதிக்க வேண்டும். இந்த மக்களின் தங்களது பிள்ளைகளை இராணுவத்தினரிடம் ஏனைய குழுக்களிடம் இந்த மக்கள் தங்களது பிள்ளைகளை தாய் தகப்பன்மார் தன் பிள்ளைகளை ஒப்படைத்திருந்தார்கள். ஆனால் இன்று கூட அவர்களுக்கான நீதியானது ஒரு கேள்விக்குறியானதாகத்தான் இருக்கின்றது. இறுதி யுத்தத்திலே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட எமது தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இனப்படுகொலை என்பது இந்த நாட்டிலே அரங்கேறி இருக்கின்றது. இனப்படுகொலை என்பது இனம் சார்ந்த ரீதியில் மட்டுமல்லாமல் எங்களது மொழி சார்ந்த ரீதியிலும், எங்களது கலை கலாசாரம் சார்ந்த ரீதியிலும், எங்களது இடம் சார்ந்த ரீதியிலும், எங்களது அடையாளம் சார்ந்த ரீதியிலும் எங்களுக்கான அந்த இன அழிப்பு என்பது மேற்கொள்ளப்பட்டு தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றது. அதற்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். தமிழ் இன படுகொலை என்பது தொடர்ச்சியாக கடந்த கால அரசாங்கத்தினாலும் இருந்த அரசியல்வாதிகளினாலும் ஏனையவர்களினாலும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்ததா ஒன்றாக இருக்கின்றது. இதற்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அதன் அதற்கு காரண கர்த்தாவாக இருந்தவர்கள் அந்த கொலைக்கு, இனப்படுகொலைக்கு, எங்களது தமிழின அழிப்புக்கு, எங்களது கலாசார அழிப்புக்கு, எங்களது அடையாளங்களை அழிப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அது உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாகவோ அல்லது கலப்பு பொறியுடன் பொறிமுறை ஊடாகவோ அது நடைபெறக்கூடாது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே அவர்களை அதற்காக செய்தவர்களை ஒப்படைக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கான அந்த சரியான நீதி கிடைக்கும். நாங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். இந்த தொடர்ச்சியான படுகொலை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது ஒன்றாக இருக்கின்றது. இன்று கூட அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அந்த உறவுகளை வலுக்கட்டாயமாக பிடித்தவர்கள் இன்று கூட உயிரோடு இருக்கின்றார்கள். இன்று கூட சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இராணுவத்தினரிடம் ஏனைய குழுக்களிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கான அந்த தகுந்த தண்டனை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. என்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம், ஓஎம்பி அலுவலகம் மற்றும் ஓ என் you are அலுவலகம் போன்றன அமைக்கப்பட்டாலும் அதிலே எங்களுக்கு அந்த நம்பிக்கை இழந்தவர்களாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் அதற்கான நீதி சரியான முறையிலே கிடைக்கவில்லை. இந்த நாட்டிலே பொருளாதார அபிவிருத்தியை கட்டியெழுப்ப வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இலங்கையிலே அரசியல் அமைப்பு ஒன்று சிறந்த முறையிலே அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும்.
විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා, two minutes.
அது பதிமூணாவது அரசியல் அமைப்புக்கு மேலாக எங்களுக்கான அந்த நியாயம் கிடைக்கப்பெற வேண்டும். சில இடங்களிலே வட்டார பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அல்லது மாகாண பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அல்லது மாவட்ட பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அங்கு சரியான முறையிலே எல்லை நிர்ணயம் என்பது செய்யப்படாமல் இருக்கின்றது. போலீஸ் ஆணைக்குழு போலீஸ் ஆணைக்குழு போலீசாரின் செயற்பாடுகள் என்பதை மக்கள் மத்தியிலே ஒரு அச்சத்தை தோற்றுவித்ததாக இருக்கின்றது. மக்கள் அதிலே நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த காலத்திலே கொள்ளைகள், கொலைகள் மற்றும் பாதாள உலக கோஷ்டியினரின் செயற்பாடுகள் என்பன அத்துமீறி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. இந்த பாதாள உலக கோஷ்டியினை தடுத்து நிறுத்துவதற்காக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்து இந்த பாதாள உலக கோஷ்டியினரையும் கடத்தல் மற்றும் போதைப் பொருள் விற்பனையாளர்களையும் அதற்குரிய உயர் உயர் தண்டனையை, உச்சமட்ட தண்டனையை இந்த அரசு வழங்க வேண்டும். அதற்கான அதற்கான முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் இந்த சபையினூடாக வழங்குவோம் என்பதனையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.